ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai hot samayalல ரொம்ப ரொம்ப டேஸ்டான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்க மாங்காய் ரசம் தான் வைக்க போகிறோம். மாங்காய் ரசம் வைக்க ஒரே ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இது வந்து புளிப்பு மாங்காய் தான். ஒரு மாங்காய் இருந்தாலே 15 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரசம் நமக்கு கிடைச்சிடும். மாங்காயை 3 பீஸாக கட் பண்ணிவிட்டு தாராளமாக தண்ணி சேர்த்து நான் முதல்ல வேக விடுறேன். புளிப்பு மாங்காவாக இருந்தால் நீங்கள் தண்ணி வந்து நிறைய சேர்த்துக்குங்க. கொஞ்சம் வந்து இனிப்பு கலந்த மாங்காவாக இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. இதில் உப்பு சேர்த்து நல்லா வேக விட்டுறேன்ப்பா. இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாங்காவை அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா கரைச்சிக்கணும். நம்ம புளிக்கு பதில் மாங்காய் போடுறோம். இதில் வந்து புளி தக்காளி எதுவுமே சேர்க்கக்கூடாதுப்பா. எனக்கு மாங்காய்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ரசத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்கப்பா. இந்த ரசம் வச்சதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் செய்து இதோடு வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த மாங்காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் நல்லா கரைச்சிட்டேன். நல்லா கரைச்சிட்டு அதில் இருக்க கொட்டையை வந்து நம்ம வந்து தனியாக வந்து எடுத்துடணும். அவ்வளவுதான். இப்போ வந்து மாங்காய் ரசம் வந்து கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். இப்போ தாளிப்புக்கு தேவையான பொருள்லாம் நம்ம இப்போ இதில் வந்து சேர்க்க போகிறோம். கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துடுங்க. அதுக்கப்புறம் 3 மிளகாயும் கொஞ்சம் பூண்டு வந்து தோலோடு இடித்து அதில் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இந்த ரசத்துக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்கறது வெங்காயம் தான்ப்பா. வெங்காயம் கொஞ்சம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துடுங்க. பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையானதெல்லாம் இதில் நம்ம இப்போது சேர்த்துக்கிட்டே வரோம். மிளகு சீரகமும் சேர்க்கணும். சீரகத்தை நான் பவுடராக அரைச்சிருக்கேன், அதனால் அதை ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகு பவுடரை ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்படி பவுடராக இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி இதில் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கரைச்சி வச்சுருக்க மாங்காயில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு தேவைக்கேற்ப புளிப்பு பார்த்து நல்லா கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு கொத்தமல்லி இலை போட்டு நுரை கட்டி வந்ததுக்கப்புறம் இறக்கிடுங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மாங்காய் ரசம் ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா.